தள்ளாத வயதிலும் வாக்களிக்க ஆர்வம் காட்டி நேரில் வந்த தொண்ணூத்தி ஒரு வயது மூதாட்டிக்கு இருகரம் கூப்பி நன்றி தெரிவித்த மாவட்ட ஆட்சித்தலைவர். கரூரில் நிகழ்ந்த நிகழ்ச்சியான சம்பவம். கரூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நகராட்சி ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, வெங்கமேடு எக்வாடஸ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளிகளில் மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான பிரசாந்த் வடநேர இ ஆப் அவர்கள் வாக்குப்பதிவு குறித்து நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இதில் எக்வாட்டர்ஸ் மேல்நிலைப் பள்ளியில் பனிரெண்டு வாக்குச்சாவடி மையங்கள் அமைந்துள்ளது. மாதிரி வாக்குச்சாவடி மையங்களும் இதில் உள்ளது. இந்த மையங்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பார்வையிட்டு ஆய்வு செய்து கொண்டிருந்த பொழுது இனாம் கரூர் எஸ்பி காலனியை சேர்ந்த ஞானம்மாள் என்ற தொண்ணூத்தி ஒரு வயது மூதாட்டியை இருக்கரம் இருசக்கர நாற்காலியில் வைத்து அழைத்து வந்தார்கள். அப்பொழுது அவரை பார்த்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் மூதாட்டியின் அருகில் சென்று இந்த வயதிலும் வாக்களிக்க ஆர்வமுடன் வருகை தந்த இருக்கிறீர்களே, உங்களுக்கு என்ன வயது ஆகிறது என்று கேட்டார். அதற்கு பதிலளித்த அந்த மூதாட்டி, எனக்கு தொன்னூற்றி ஒரு வயது ஆகிறது. ஒவ்வொரு தேர்தலிலும் தவறாமல் நேரில் வந்து வாக்களிப்பதை வழக்கமாக வைத்துள்ளேன். எப்பொழுதும் நடந்து வந்து வாக்களிப்பேன். இந்த முறை வயது முதிர்வின் காரணமாக நடக்க இயலாததால் சக்கர நாற்காலியில் என்னை அழைத்து வந்தார்கள் என்று தெரிவித்தார். அப்பொழுது அவரை அழைத்து வந்தவர்கள் ஒவ்வொரு தேர்தலிலும் நேரில் வந்து வாக்களிப்பதை வழக்கமாக வைத்துள்ள மூதாட்டி இந்த ஆண்டு எப்படியும் நேரில் சென்று வாக்களிக்க வேண்டும் என்று தங்களை வற்புறுத்தி அழைத்து வந்ததாக மாவட்ட ஆட்சித்தலைவர்களிடம் தெரிவித்தனர். இதனை கேட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், அனைத்து வாக்காளர்களுக்கும் நீங்கள் ஒரு முன் உதாரணமாக திகழ்கிறீர்கள். இந்த தள்ளாத வயதிலும் ஜனநாயக கடமையாற்ற ஆர்வமுடன் வாக்குச்சாவடி மையத்திற்கு வாக்களிக்க நேரில் வருகை தந்தமைக்காக மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலும் தேர்தல் ஆணையத்தின் சார்பிலும் உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று இருக்கரம் கூப்பி நன்றி தெரிவித்து பாராட்டினார். இந்த நிகழ்ச்சி அங்கிருந்த அனைவரையும் நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியது.